பரமக்குடி அருள்மிகு ஸ்ரீ வீரமாகாளியம்மன் திருக்கோவில் ஸ்ரீ தேவனாதேவி அம்மன் ஸ்ரீ தசபுஜ ராஜமாகாளியம்மன் பாலாபிஷேக பெருவிழா.
அறுபத்தோர் பந்தி அறுபத்தோர் சேனதளத்தை அடக்கி ஆள வந்த அருங்கிலியால் பாப்பாத்தி அண்ணன் நல்ல செல்வி அண்ணன் அண்ணன் நடை அழகி அருங்கிலியால் பாப்பாத்தி இந்த நல்ல நேரம் மக்ககுடி காக்கிறதுக்கு மகதியால் வந்து நிற்கிற முடியாது.
வைகை ஆற்றிலிருந்து காலை ஆறு மணி அளவில் அம்பாளுக்கு வெண்கல அக்னி சட்டிகளும் இருபத்தி ஓரு சட்டிகளும் அலங்கார பறவை காவடிகளும் வீர மாகாளி அம்பாள் மயான காளி வேடத்தில் வெண்கல அக்னி சட்டியுடன் நேரில் பவனி வருகிறாள். பால் குடங்கள், இளநீர் காவடிகள், அலகு வேல்கள், சுற்றி வரும் தட்டுச்சிலா காவடிகள், ஆடி வரும் வண்ணமயில் காவடிகள், அழகு பண்ண ரதமும் விண்ணை மண்ணையும் அளக்கும் பறவை காவடிகள் வீதி உலாவுடன் வெகு விமரிசையாக நடைபெறும். அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம், ஆராதனை நடைபெறும். அன்று மதியம் ஆலயத்தில் மாபெரும் அன்னதானம் சிறப்பாக நடைபெறும். பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அன்று மாலை ஆறு மணி அளவில் அம்பாள் பவனி வருவதால் அன்னையின் அருள் பெறுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.